கடந்த ரெண்டு நாளாக நடந்துட்டு இருந்த முதல் கட்ட இடி ரைடு விசாரணை ஒரு வழியாக முடிவுக்கு வந்திருக்கு. நம்ம திமுகவினர்லாம் இப்போ தான் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய சூழலில் அவர்களுக்கு அடுத்த ஆப்பு ரெடியாக இருக்கு. வரக்கூடிய மே இருபத்தி ஓராம் தேதி நீதிபதி g r swaminathan அவர்களினுடைய அமர்வில் ஒரு வழக்கு விசாரணைக்கு வர இருக்கு. அன்னைக்கு திமுகவினருக்கு தீபாவளியே இருக்குன்னு சொல்லலாம். அது என்ன சம்பவம் அப்படிங்கிறது இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இடி ரைடு tasmac விவகாரம் ஆரம்பித்த காலகட்டம் அப்படிங்கிறது கடந்த மார்ச் மாதம். அன்றைக்கு தான் வந்து டாஸ்மாக்கினுடைய தலைமையகத்தில் ஒரு ரைடு வந்து போகிறாங்க. அவர்கள் அங்கே போயிட்டு டாஸ்மாக்கில் என்னென்ன முறைகேடுகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட் அவுட் எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக பார் உரிமம், போக்குவரத்து டெண்டர், பணியிட மாற்றம், ஒரு பாட்டிலுக்கு வந்து பத்து ரூபா முப்பது ரூபா அதிகமாக வச்சு விற்கிறது, இது மாதிரியான பல பிரச்சனைகளை மையப்படுத்தி அந்த ரைடை நடத்தினாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா tasmac சப்ளை செய்யக்கூடிய மதுபான ஆலைகளையும் ரைடு போனாங்க. அதில் போலியான கொள்முதல் கணக்கு காட்டி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடிக்கு முறைகேடு நடந்திருக்கதா முதல் கட்டமாக அறிவிச்சாங்க. இப்போ இந்த சம்பவம் நடந்த உடனே நம்ம தமிழக அரசு வந்து பதறி போய் இந்த வழக்கை வந்து ஈடியை வந்து விசாரிக்க கூடாதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி நீதிமன்றத்திட்ட போய் முறையாடினாங்க. அதற்கு உயர்நீதிமன்றம் வந்து முகத்திலே அடித்த மாதிரி இந்த விசாரணைக்கு எந்த விதமான தடையும் கிடையாது, இடி தாராளமாக விசாரிக்கலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பை சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து இடி இதுல தீவிரமாக விசாரிக்க தொடங்குறாங்க. இந்த சமயத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவானது ஒரு தில்லுமுல்லான விஷயத்தை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கை எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னா ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வந்து அதில் இருக்கணும். ஏற்கனவே வந்து ஒரு அந்த வழக்கு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அந்த குற்றம் சாட்டப்பட்ட ஒரு சம்பவத்திற்கு ஒரு ஒரு அடிப்படை ஆதாரம் வந்து இருக்கணும். ஸோ அப்படி இடி வந்து எதன் அடிப்படையில் இந்த வழக்கு கையில் எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறையால் tasmac மீது போடப்பட்ட எஃப்ஐஆர் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசாரணை இடி தொடங்கினாங்க. குறிப்பாக நாற்பத்தி ஒரு வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கு இந்த காலகட்டத்தில். இதன் அடிப்படையில் தான் இடி விசாரணை தொடங்குறாங்க. ஸோ இப்போ நம்ம திமுக அரசு வந்து என்ன பண்ண திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னா, ஓ நீங்கள் இந்த வழக்குகள்லாம் வச்சு தான் வந்து எங்களை நீங்கள் விசாரணை பண்ணுறீங்களா, இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, இடி விசாரணை போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே இந்த நாற்பத்தோரு வழக்குகளையும் நீர்த்து போக செய்து இந்த வழக்குகள் எல்லாமே கேன்சல் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த அதிகாரம் வந்து தமிழக அரசு இருக்கு இல்லைங்களா, தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து தமிழக அரசு கீழே தான் வருது. அப்படி லஞ்ச ஒழிப்புத்துறையின் மூலமாக இந்த வழக்குகள் எல்லாத்தையுமே வந்து தள்ளுபடி பண்ணுறதுக்கான திட்டங்களை தீட்டியிருக்காங்க. ஸோ இதை வந்து திருநெல்வேலியை சார்ந்த வழக்கறிஞர் வெங்கடாசலபதி அவர்கள் வந்து கவனித்து இதுக்கு வந்து ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. உடனடியாக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த அந்த நாற்பத்தோரு வழக்குகளை சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கு வந்து பதிவு பண்ணுறாரு. இங்கே தான் திமுக வந்து லாக்கான இடமே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்குகளை சிபிஐக்கு மாற்றிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக தமிழக அரசால் எதுவுமே பண்ண முடியாது. லஞ்ச ஒழிப்புத்துறையை நினைத்தாலும் அந்த வழக்குகளை வந்து இழுத்து மூட முடியாது. ஸோ இடி உள்ளே வந்துடக்கூடாது, இடிக்கு இந்த வழக்கில் முகாந்திரமே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் பண்ண அந்த நாற்பத்தோரு வழக்குகளையும் நம்ம வந்து அழிச்சிடலாம், ஆதாரமே இல்லாமல் அழிச்சிடலாம்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது வெளியிருந்து ஒரு வழக்கறிஞர் வராரு, வெங்கடாசலபதி. அவர் வந்து ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணி இதை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி போடுறாரு. இப்போ நம்ம தமிழக அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லைங்க, வெங்கடாசலபதிங்கிற ஒரு நபர் வந்து பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. அவருக்கும் tasmac விவகாரத்துக்கும் என்னங்க சம்பந்தம்? அவர் எப்படி வந்து இதில் வழக்கு பதிவு பண்ணலாம்? அவர் எப்படி வந்து இதில் பொதுநல வழக்கு பதிவு பண்ணி சிபிஐக்கு மாற்ற சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுக்கக்கூடாது அப்படின்னு அரசு தரப்பே போயிட்டு நீதிமன்றத்தில் வாதிடுறாங்க. ஸோ அப்போ வந்து இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் மற்றும் வி லட்சுமி நாராயணன் போன்ற நீதியரசர்கள் முன்னாடி தான் விசாரணைக்கு வருது. ஸோ இதை பார்த்துட்டு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் செம்ம டென்ஷன் ஆகிட்டாருன்னே சொல்லணும். எப்படி வந்து யாருக்கு இந்த வழக்கை தாக்கல் செய்வதற்கு உரிமை இருக்கு இல்லை நீங்கள் சொல்லலாம், இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுக்கணுமா எடுக்க வேண்டாமா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், நாங்கள் சொல்கிறத மட்டும் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு அவர் தரமான ஒரு பதிலடியை வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ இது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மே பதினாலாம் தேதி இந்த விஷயம் வந்து நடக்குது. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படிங்கிற இடத்துக்கு நீதிமன்றமே சொல்கிறாங்க ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். இதில் வந்து நமக்கு என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, இந்த வாதத்தை நீங்கள் பாருங்களேன். நீதிமன்றத்துக்கு போயிட்டு ஒருத்தர் வந்து ஒரு பொதுநல வழக்கு பதிவு பண்ணுறாரு அப்படின்னா, உனக்கும் இந்த வழக்குக்கு என்ன சம்பந்தம், நீ எதுக்கு இதை வந்து கேட்குற அப்படின்னு சொல்கிறது எந்த அளவிற்கு வந்து ஒரு ஆதிக்கமான மனநிலைன்னு யோசிச்சு பாருங்க. தவறு நடந்திருக்குன்னு உணர்ந்த எந்த ஒரு குடிமகனும் அதை கேட்கலாம் தானே. அவர் குடிமகனா இல்லைன்னு கூட அவசியம் இல்லைங்க. அவர் வந்து ஒரு அவர் வந்து ஒரு பொதுவான ஆள் கிடையாது, ஒரு கட்சி சார்ந்த நபராகவே இருந்துட்டு போறாரு. அவர் பாஜகவாக இருக்கிறாரு, அதிமுகவாக இருக்கிறாரு, அதுவா உனக்கு பிரச்சனை? அவர் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு, அதற்கான தார்மீக உரிமை, சட்ட ரீதியிலான உரிமை அவருக்கு இருக்கா இல்லையா? இருக்கு. அப்படி இருக்கும்போது அதுக்கு உள்நோக்கம் இருக்கு இல்லைங்கிறதெல்லாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? சிபிஐக்கு மாற்றணும்னா உங்கள் பக்கம் தவறே இல்லைன்னா நீங்கள் மாற்றுங்கன்னு சொல்ல வேண்டியது தானே. அப்போ ஏன் வந்து பயப்படுறீங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு பொதுமக்களாக நம்ம திமுக கிட்ட கேட்குற கேள்வியாக இருக்குது. ஸோ அதையெல்லாம் தாண்டி மே பதினான்காம் தேதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் ஒரு வாரம் தான் உங்களுக்கு டைம். அந்த ஒரு வாரத்துக்குள்ள இந்த நாற்பத்தோரு வழக்கினுடைய ஸ்டேட்டஸ் என்ன, இது வந்து எந்த லெவலில் இப்போ இருக்குது, இது வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டீங்களா, இல்லை வழக்கு வந்து இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குது, எல்லாத்தையுமே எனக்கு ஒரு அறிக்கையை நீங்கள் தாக்கல் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி டைம் கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே திமுக வந்து செம ஷாக்கு. என்னப்பா நம்ம அடையாளமே இல்லாமல் ஆதாரத்தெல்லாம் அழிச்சிடலான்னு பார்த்தா ஒரு வாரத்துக்குள்ளே அறிக்கை கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு இவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு வாரம்லாம் பத்தாதுங்க, ரெண்டு வாரம் டைம் கொடுங்கன்னு சொல்லி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள்ட்ட அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் கேட்குறாங்க. அதற்கு ஒரு ஒரே பதிலாக முடியவே முடியாது, ஒரே வாரம் அறிக்கை சமர்ப்பிக்கிறீங்களா இல்லை ஆர்டர் பாஸ் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ ஓகே சார், நாங்கள் வந்து ஒரு வாரத்தில் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே வந்துடுறாங்க. இப்போ என்ன திமுக வந்து பெரிய சிக்கலில் மாட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அவர்கள் முன்கூட்டியே எப்போ இந்த இடி இந்த விசாரணை கையில் எடுக்கிறாங்களோ அப்போ இடியை இதுலேருந்து அனுப்பணும்னு சொல்லிட்டு இந்த நாற்பத்தோரு வழக்குகளில் ஏதேனும் மாற்றங்கள் செய்திருந்தால், இந்த நாற்பத்தோரு வழக்குகளில் ஏதாவது ஒரு வழக்கை முடிச்சு வச்சுருந்தாங்கனாலோ இல்லை வழக்கினுடைய ஆதாரங்களை அளித்திருந்தாங்க அப்படின்னாலோ தொக்கா மாட்டிப்பாங்க. அப்போது இடியை வந்து விசாரிக்கக்கூடாதுங்கிறதுனாலேயே இந்த வழக்கை நீங்கள் அவசர அவசரமாக நீங்கள் ஆதாரங்களை அழித்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, வழக்கை முடிச்சு வச்சுருக்கீங்களாங்கிற கேள்வி மே இருபத்தோராம் தேதி எழும். அப்படி ஒருவேளை அந்த வழக்குகளில் மாற்றம் ஏற்பட்டு தமிழக அரசு செய்த தில்லு முள்ளு நீதிமன்றத்தில் அம்பலப்பட்டால் உடனடியாக இந்த வழக்கானது சிபிஐக்கு மாற்றப்படும். ஸோ அப்போ லஞ்ச ஒழிப்புத்துறையே நினச்சாலும் தமிழ்நாடு அரசை இடி கிட்டேருந்து காப்பாற்ற முடியாது. ஸோ அதுக்கப்புறம் இடியுமே ரொம்ப தீவிரமாக இதை பண்ணிட்டு இருக்காங்க.
குறிப்பாக வந்து விசாரணை முடிந்தாலும் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ மே இருபத்தி ஓராம் தேதி சிபிஐக்கு மாற்றப்படலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூடவே இன்னொரு நபரும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உள்ளே இருக்கிறாரு. அவர் தான் நம்ம அண்ணா நகரினுடைய திமுக பவர் சென்டர் rithis அவர்கள். அவர் udhayanidhiக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறாருங்கிறத தாண்டி அவரினுடைய அந்த வாட்ஸ்அப் சேட் ஒன்று நம்ம visakan ஐஏஎஸ் அவர்களுடைய வீட்டிற்கு வெளியே ஸ்க்ரீன்ஷாட்டாக பிரிண்ட் அவுட் பேப்பராக கிடச்சிது இல்லைங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கினுடைய வரவு செலவு கணக்குகள் குறித்து visakan அவர்கள் rithis அவர்கள்ட்ட பேசியிருக்கிறதா ஒரு செய்தி. இது இடியால் விரைவில் உறுதி செய்யப்படலாம். அப்படிப்பட்டதென்றால் இதில் நம் udhayanidhi அவர்களும் உள்ளே வருவார். udhayanidhi அவர்களும் வளையத்திற்குள் வசமாக சிக்கி விடுவார். அதில் வந்து தப்பிக்கவே முடியாது. கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் மூன்று முக்கிய தலைகள் வந்து வசமாக சிக்க போகிறாங்க. ஒன்று டாஸ்மாக்கினுடைய அமைச்சராக இருந்த senthil balaji அவர்கள், இன்னொன்று டாஸ்மாக்கினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள், இன்னொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்திலிருந்து டாஸ்மாக்கினுடைய அமைச்சராக இருந்த தங்கமணி அவர்கள். அவர் அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்தார். ஆனால் அந்த வழக்கில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் போடப்பட்ட எஃப்ஐஆர்கள் எல்லாமே பரிசீலிக்கப்படுவதனால் அவரும் இந்த விசாரணை வளையத்துக்குள் இருக்கிறாரு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக ஒரு அரசியல் ரீதியாக ஒரு கேம் ப்ளே பண்ணாலும் கூட இப்போ அவர்களால் வந்து நிச்சயமாக அதிமுகவையும் தங்களோட வழிக்கு கொண்டு வர முடியும். ஏன்னா தங்கமணியோட பேர் அடிபடுது. அப்புறம் திமுகவையும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செய்ய முடியும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியும் முத்துசாமியும் உள்ளே இருக்கிறாங்க. ஸோ இப்படி தான் ஒரு இக்கட்டான சூழலில் திமுக வந்து மாட்டியிருக்காங்க. திமுகவினுடைய குடும்பத்திற்கே வந்து செக் வைக்கிற மாதிரியான ஒரு விசாரணையாக இந்த இடி ரைடு வந்து நடந்திருக்கு. கூடவே வந்து நீதிமன்றத்தில் g r swaminathan அவர்களுடைய தலைமையில் தான் மே இருபத்தொன்னு அந்த அமர்வு நடக்க போகுது அப்படிங்கிறது நிச்சயமாக திமுகவினருக்கு தலையை பிச்சுக்கக்கூடிய ஒரு செய்தியாக தான் இருக்கும். மே இருபத்தொன்று நம்ம பார்க்க தான் போகிறோம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. நிச்சயமாக வந்து இது திமுகவிற்கு பயங்கரமான ஒரு சிக்கலை ஏற்படுது அப்படிங்கிறத மாற்றுக்கிறதே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் வந்து திமுக சொல்கிற விஷயங்கிறது நாங்கள் வந்து குற்றவாளி நிரூபிக்கப்பட்டிருக்கா, நீங்கள் வந்து ஆதாரத்தை காட்டுங்க, நீங்கள் ஜெயலலிதா வந்து பாருங்கள், அவர்கள் வந்து ஏ ஒன் குற்றவாளி, அவர் வந்து தண்டிக்கப்பட்டிருக்காரு, நாங்கள் தண்டிக்கப்பட்டிருக்கோமா அப்படின்னு கேட்பாங்க. தண்டிக்கப்படாமல் ஏன் இருந்தாங்க அப்படிங்கிறது இந்த வழக்கை நமக்கு பார்க்கும்போது தெரியுது. வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது அதுக்கான ஆதாரத்தை அழிச்சு விட்டுறது, அதை வந்து எப்படியா திசை திருப்பி விட்டுறது, இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அதுக்கும் வந்து ஒரு பொதுநல வழக்கு போட்டு வெங்கடாச்சலபதி அவர்கள் ஒரு ஆப்பு வச்சிட்டாரு. ஸோ இது அப்படியே போயிட்டு இருக்கும்போது நிச்சயமாக இருபத்தி ஒன்று ஒரு தரமான சம்பவத்தை நாம் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து இது குறித்து விவாதிப்போம். இந்த வழக்கினுடைய போக்கை தொடர்ச்சியாக விவாதிப்போம்.